மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய ஆசி பரிபூரணமாக சிம்மராசிக்கு கிடைக்கணும். காத்திருந்தோம், எதிர்பார்த்திருந்தோம். எதை நாம் காத்திருந்தோம்? யார் பார்வைக்காக காத்திருந்தோம்? இந்த பார்வை நம் மீது படாதா? பிரச்சனை இருந்து விடுபட மாட்டோமா? மற்ற கிரகங்கள் நம்மை விட்டு ஒதுங்கி இருந்தாலும், நம்மை படாத பாடுபடுத்தினாலும், நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இவர் பார்வை படாதா? யார் பார்வை? குருவின் பார்வை. குரு என்றால் நம்ம எல்லாருக்கெல்லாம் பிரகஸ்பதி தான். தேவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கு மட்டுமல்ல, தட்சிணாமூர்த்திக்கே அவர்தான் குரு. அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதிய வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணி அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகின்றார். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, ஒரு சூட்சமம் என்னன்னா, மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருவது குருவை பொறுத்தவரை கலத்திரகாரக தன்னுடைய பகை கிரகமாக நினைக்கின்ற அந்த இடத்துக்கு அவர் வராருங்க. குரு வேணுமானா இவரை சுக்கிரனை பகையாக நினைத்தாலும் கூட அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை பகைவனாக என்றுமே நினைக்க மாட்டார். அசுர குருவாக இருந்தாலும் அற்புதமான சக்தி மிக்கவன். குருவினுடைய பாதிப்புகள் சில நேரம் வரும்போது கூட அதை தடுக்கின்ற காக்கின்ற ஒரு கவசம்தான் களத்திரகாரர்கள் சுக்கிரன். அப்படிப்பட்ட அந்த இடத்திற்கு வருகின்றார். சிங்கத்தை அதன் குகையிலே சந்திப்பது போல எதிரி அவன் வீட்டில் உட்கார்ந்து பேசியிருக்கிற மாதிரி எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை இழப்புகள் வந்தாலும் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை. அருமையான ஒரு வாய்ப்பு சிம்மராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் Guru Peayarchi மட்டும் நமக்கு முழுமையான பலனை தந்து விடாது. சனியின் பகவானுடைய கர்மத்தின் கர்த்தா சனி, சூரியன், புதன், கலத்திரகாரர்கள் சுக்கிரன், இவர்களுடைய நிலையும் கலந்தே நான் சொல்ல போகின்றேன், சொல்லி வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம், ஏழாம் பார்வை மிக கெடுதலை தரக்கூடியது. சனி பகவானுடைய ஏழாம் பார்வை தான் இதுவரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய நல்ல யோக பலன்களை, ராகு தந்த யோகம், நல்ல திருமணம், நல்ல துகழ், நல்ல பேரு, நல்ல புகழ் அத்தனையும் தடுத்து வந்தார். சனி பகவானுடைய இந்த ஏழாம் பார்வையுடைய தாக்கம் ஏழாம் இடம் சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து வந்தார். கவலையே பட வேண்டாம். இந்த Guru Peayarchi சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும்? Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களுடைய அரவணைப்பினாலும் ஆசையினாலும் தான் Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்துள்ளது. நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த வகையில பார்க்கும்பொழுது சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்தரம் ஒன்னாம் பாதம் ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஒரு சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடம் சங்கடங்களை தந்தாலும் அவமானங்களை தந்தாலும் நல்ல யோக பலன்களை தடுத்தாலும் கூட சூரியனுடைய ஆதிக்கங்க அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு இந்த ஆதிக்கம் ஒரு ராசியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆதிக்கம் யாருன்னு பார்த்தா அதை வைத்தே சொல்லிவிடலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆதிக்கத்திலே வந்த பிறந்த உங்களுக்கு ஜென்மராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதியான குரு ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் வீட்டில் உள்ளதுனால எந்த செயலிலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும், யோசிக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் பயப்படாதீங்க. எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் கூட எதிர்த்து போராடுகிற ஒரு மன துணிவை இந்த Guru Peayarchi சிம்மராசிக்கு தரப்போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய உழைப்பு கடு அரசு துறையில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் உங்கள் உழைப்பை நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி பாடுபட்டாலும் முழுமையான நற்பலனோ உழைப்பினுடைய பலனையோ முழுமையாக பெற முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். போராடுங்கள். போராடினுடைய முடிவு உங்களுக்கு வெற்றியைத்தான் தரும். காரணம், குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். அந்த அற்புதம் உங்களுக்கு தரப்போகின்றார். உங்கள் போராட்டத்திற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் பிறந்து விட்டது என்றே நான் சொல்வேன். பத்துல குரு தனது சிறப்பு பார்வையாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ஆறு ஆகிய ஸ்தானங்களை பார்க்க உள்ளார். ஒவ்வொரு விஷயத்திலும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். காரணம், இந்த குருவின் பார்வையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ஆறு ஆகிய ஸ்தானங்களை பார்க்க இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு திருமணம், அது காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும், ஒரு கூட்டு தொழில் செய்தாலும் சரி, ஒரு பிள்ளைகளை பள்ளியில் சேர்ப்பதாக இருந்தாலும் சரி, உடல்நிலையினுடைய கவனமாக இருந்தாலும் முன்னு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நெருப்பு தொட்டால் சுடும், இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன் என்பதெல்லாம் ஒரு அனுபவமா யோசித்து பாருங்கள். அது ஒரு நல்ல சந்தர்ப்பம். குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கும் இடமும் சிறப்பாக இருந்தாலும் கூட சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இருக்கின்ற இடம் ஏழு, பார்க்கின்ற பார்வை ஏழு. சனி பகவானுடைய கடுமையான தாக்கத்திலிருந்து பார்வையிலிருந்து உங்களை பாதுகாக்கும் கவசம் குருவின் பார்வை தான். அந்த வகையில பார்த்த வரைக்கும் சனி உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில நிழல் கிரகமாகிய ராகு கேது உங்களுக்கு ராசிக்கு ரெண்டிலும் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சஞ்சரைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்யோன்ய குறைபாடு, ஒருவர் ஒருவர் கருத்து மோதல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். அது மட்டும் கிடையாதுங்க, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதான். கைக்கு எட்டது வாய்க்கெட்டாத நிலை இருந்தாலும் கூட கடுமையான போராட்டத்துக்கு இடையில நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அமையக்கூடிய சூழ்நிலை இந்த Guru Peayarchi சிம்மராசிக்கு அமைகின்றது. என்னை பொறுத்தவரை இந்த குரு பகவானுடைய முழுமையான பார்வை, குருவினுடைய முழுமையான பார்வை சிம்மராசிக்கு ரெண்டு நாலு ஆறு இடங்கள்ல பதிவதால் பார்க்கப்படுவதனால புதிய தொழில், வியாபாரம், வேலை அது மட்டும் கிடையாதுங்க, நீதிமன்றத்தினுடைய வம்பு வழக்குகள், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அதே நேரம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா ஏழாம் இடத்துல கண்டக சனி நடந்து வருவதனால வாழ்க்கை துறையினுடைய நிலையை புரிஞ்சுக்கிங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து சேரும். திருமணத்தில் தடைகள் வந்து போகும். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஆயிரம் பிரச்சனைகள் அலை அலையாக வந்தாலும் கூட குருவின் பார்வை உங்களை காத்து நிற்கும். அஷ்டமஸ்தானத்தில் எட்டுல ராகு, ரெண்டுல கேது, கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல சனி சஞ்சாரம். கண்டக சனி காரணமாக குணத்தை உங்களுடைய மனோநிலையை மாற்றிக்கணும். காரணம் என்னன்னா, கவலைகள் வருங்க, பிரச்சனைகள் வருங்க. இதுவரை எத்தனை போராட்டங்களை உங்க வாழ்க்கையில சந்திச்சு ஜெயிச்சிருக்கீங்க. மனசு தவறான பாதையை நோக்கி போகத்தான் செய்யும். நிறைய ஒரு மனசுல வந்து ஒரு சோம்பல் வரதான் செய்யும். அதையெல்லாம் மாற்றுகின்ற வல்லமையை களத்திரகாரகன் சுக்கிரன் தருவதனால கவலையே பட வேண்டாம். இன்னும் சொல்ல போனா குரு பொறுத்த வரைக்கும் தனது ஐந்தாம் பார்வையினால தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலிருந்து கேது பகவானை பார்க்க போவதனால நோய் நொடி இல்லாம வாழ்வீங்க. இது ஒரு பெரிய விஷயங்கள். நீண்ட நாள் வருத்தி நோய் நொடி உங்க குடும்பத்துல மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான நிலை தான். ராசியாதிபதியாகிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி செல்கின்ற ஒரு காரணம் இருப்பதனால குரு பெயர்ச்சியால் நீங்கள் செய்து வரும் வேலையில, வியாபாரத்தில் மட்டுமல்ல, எதுவாக இருந்தாலும் இதுவரை இல்லாத மாற்றங்கள் நடந்தே தீரும். அந்த மாற்றங்கள் நன்மை தரும் மாற்றமாக, வெற்றியை நோக்கி நகரக்கூடிய ஒரு மாற்றமாக, நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். இதுவரை பட்ட கஷ்டத்துக்கும் கண்ணீருக்கும் ஒரு விடிவு கிடைக்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகளும் கிடைக்கும். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தடைங்க. காரணம் அந்த சனி பகவான் தான். குரு தருகின்ற நற்பலன் முழுவதும் சனி பகவான் தடுத்து விடுகின்றார். தலைக்கு மேலே கத்தி தொங்குற மாதிரி தான். மன ரீதியாக உடல் ரீதியாக சில அவமானங்களையும் கெட்ட பெயரையும் சந்தித்திருப்பீர்கள். இல்லை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கவனமாக இருந்து தவிர்த்து விடுங்கள். முன்னூற்றி எழுபத்தொம்போது நாட்கள் கவனமாக கடந்து விடுவீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வை ஏழாம் இடம் சனி இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெற்றவர்களையெல்லாம் என் வாழ்க்கையில சந்திச்சிருக்கேன். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்தவர்களை சந்திருக்கின்றேன். இந்த நேரம் உங்களை காக்கக்கூடிய ஒரு சக்தி யாருன்னா குரு பகவான் தான். குரு ஒருவரே உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருப்பீர்களானால் என்னை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றங்களை நல்ல மாற்றங்களாக மாற்றுகின்ற வல்லமை சிம்மராசிக்கு உண்டுங்க.
என்னுடைய அனுபவம் தான். என்னுடைய நண்பர் ஒருவர் எல்லாமே இழந்து விட்டார். மண் பெண் பொன் அத்தனையும் இழந்து கலங்கி நின்ற பொழுது அவருடைய குருவினுடைய பார்வை, தெய்வ பக்தியும் தன்னம்பிக்கையும் அவரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்தது. மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் யோக பலனை குரு தந்தாலும் கூட அதை விட அந்த யோக பலனை வலுக்கட்டாயமாக இவர் பறித்து விட்டார். நல்ல முன்னேற்றங்க, நல்ல மாற்றத்தை இவர் பெற்றார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். மனசு ரீதியா உடல் ரீதியா தவறான பாதையை நோக்கி போகாமல் இருந்து விடுவீர்களானால் அது ஒன்றே போதுமே. ஏன்னா வாழ்க்கை நீர்க்குமிழி மாறி, அந்த நீர்க்குமிழி பாதிக்கப்படுற மாதிரி தான் வாழ்க்கை. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பதை போல கடுமையான போராட்டங்களும் வந்தாலும் கூட எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியத்தை குரு உங்களுக்கு தருகின்றார். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்க வரணும். அவசியம் வந்து அந்த பரம்பொருளை தரிசிக்கணும். நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தியை தான் குருன்னு தெரியும். அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு பிரகஸ்பதி தான். தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எங்களுக்கும் குருவான அந்த குருவுக்கு மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பயிற்சியில கும்பாபிஷேகம். அதோடு விஷ்ணு புண்ணியமாகிய விஷ்ணு குருவாகிய ஹயக்ரீவருக்கும் அன்றே கும்பாபிஷேகம். அந்த குருவினுடைய தரிசனம் பெறுவது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.